ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது DAHUA பிராண்ட்ல இருந்து புதுசா லான்ச் ஆகிருக்கிற இந்த two megapixel I P full colour camera பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கேமராவுடைய ஸ்பெசிஃபிகேஷன் மற்றும் வீடியோ குவாலிட்டி ரெண்டுத்தையுமே இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கேமராவுடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த கேமராவுடைய பாக்ஸ் இதுதான், இந்த கேமரா இதுதான். இந்த கேமராவுடைய ஸ்பெசிஃபிகேஷன் ஒவ்வொன்றா சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீடியோ குவாலிட்டியை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த கேமரா பார்க்கும்போது ஐபி கேமரா நம்ம ரவுண்ட் டைப்ல நிறைய பார்த்துருப்போம். பட் ஆனால் இந்த கேமரா பார்க்கும்போது ஒரு ஸ்கொயர் டைப் இருக்குது. இதுதான் DAHUA-வில் முதல் மாற்றம். அதே மாதிரி இந்த கேமரா ஒரு டூ மெகாபிக்சல் ரெசல்யூஷன் கொண்ட கேமரா. அதே மாதிரி இதில் ஃப்ரண்ட்ல யூஸ் பண்ணுற லென்ஸ் பார்த்தோம்னா two point eight M lens இருக்குது. வைட் ஆங்கிள் நிறைய இடம் கவரேஜ் கிடைக்கும். அதே மாதிரி கீழே பார்த்தோம்னா ரெண்டு வார்ம் லைட் இருக்குது. இந்த ரெண்டு வார்ம் லைட்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹவுசிங் பார்த்தோம்னா இது வந்து ஒரு பிளாஸ்டிக் பாடி ஹவுசிங் தான், மெட்டல் பாடிலாம் கிடையாது. இது ஒரு பிளாஸ்டிக் பாடி ஹவுசிங். அதே மாதிரி இந்த ஹவுசிங்கோட ரேட்டிங் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐபி அறுபத்தாறு ரேட்டிங் கொடுத்துருக்கிறதுனால நம்ம தாராளமாக அவுட்டோரில் இந்த கேமரா பயன்படுத்த முடியும். மழைக்கும் வெயிலுக்கும் பயப்படணும் அவசியமே கிடையாது. தாராளமாக இந்த கேமராவை அவுட்டோரில் பயன்படுத்த முடியும். அதே மாதிரி இந்த கேமராவை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்க்ரூ இந்த கேமராவை நம்ம எந்த ஆங்கிள் வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட மூணு ஸ்க்ரூ மூலியமா நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தோம்னா இங்கே லேண்ட் போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிசி பின் கொடுத்துருக்காங்க. இந்த கேமராவை நம்ம பிஓயும் யூஸ் பண்ண முடியும். தேவைப்பட்ட டிசி பவர் கொடுத்தும் இந்த கேமராவை பயன்படுத்த முடியும். அடுத்தது இந்த கேமராவுடைய வீடியோ குவாலிட்டியை டெய்லியும் பாருங்க, நைட்லையும் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னவோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க.